உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல கரவெட்டி மேற்கு என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இதுக்கு முதல் இங்கே வந்திருக்கிறோம். எங்களோட புலம்பெயர்ந்த சொந்தங்கள் வந்து தங்களோட நல்ல நிகழ்வா இருக்கட்டும், அதே நேரத்துல தங்களோட வீட்டை நடக்கிற ஒரு துக்க நிகழ்வா இருக்கட்டும், இப்படியான நிகழ்வுகளுக்கு தங்களோட தாய் மண்ணில் இருக்கிற, அதாவது எங்களோட ஈழத்துல இருக்கிற மக்களுக்கு உதவி செய்யணும்ன்றத ஒரு குறிக்கோளாவே வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கும் அந்த வகையில தான் இந்த கரவெட்டி மேற்கு பிரதேசத்துக்கு வந்திருக்கிறோம். இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கூலி தொழில், அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துலதான் இவங்களால இந்த தொழில்களை செய்ய முடியுமா? வாங்க நேரடியா அந்த கிராமத்துக்கு போய் அந்த மக்களை சந்திச்சு இன்றைக்கு அவங்களுக்கு என்னென்ன உதவியெல்லாம் செய்ய போறோம்ன்றத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முதல் உங்களோட கிராமத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் வரைக்க நாங்கள் இருபது பேரை செலக்ட் பண்ணி, அதுவும் வந்து ஒரு நினைவு தினத்துக்காக தான் இந்த உதவி திட்டத்தை செய்யறதுக்கு வந்திருந்தோம். வந்திருக்கேக்க உங்களை முதல் வந்திருந்தவங்க எங்களோட நிறைய கதைச்சிருந்தவங்க. இந்த கிராமம் வந்து சரியான ஒரு பின்தங்கின கிராமம். எங்களுக்கு உண்மையாவே தெரியாது, வடமராட்சிக்குள்ள இப்படியான கிராமங்கள் இருக்காண்டு தெரியாது. ஏன்னா இதெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவுல நெல்லியடி வடமராட்சி எல்லாம் ஒரு பெரிய பணக்கார கிராமம்ன்றதை எல்லாரும் அறிஞ்ச ஒரு விடயம். ஆனா அதுக்குள்ள இப்படி பின்தங்கின மக்கள் இருக்கிறாங்கன்னு உண்மையா தெரியாது. அப்ப இருந்தாலும் அந்த கடினத்துக்கு மத்தியில தான் முதல் முறை எங்களுக்கு ஒரு இருபது பேர் எடுத்து தந்திருந்தாங்க. அப்ப அவங்க நிறைய விடயங்களை சொல்லியிருந்தாங்க. அப்ப தொடர்ந்து உங்களோட கிராமத்துல இருக்கிற இன்னும் நிறைய நிறைய பேர் இருக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இப்பயும் வந்து ஒரு அம்மாட நினைவேந்தலுக்காக, முதலாவது ஆண்டு நினைவஞ்சலிக்காக ஒரு மீண்டும் ஒரு முறை ஒரு இருபது பேர் எடுத்து தான் இந்த உதவி திட்டத்தை செய்யறோம். தொடர்ந்து நிறைய பேர் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து எங்களால் உதவி திட்டம் செய்ய முடிஞ்சா கண்டிப்பா நாங்க தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். ஆனா இதுல என்ன விஷயம்டா, இப்போ உங்களுக்கு என்ன நிலைமை இருக்குன்றது எனக்கு தெரியும். இப்ப நான் வந்து நேரடியா இங்க இருந்து பாக்குறேன். இப்ப இந்த உதவியை செய்தவங்க வந்து ஆஸ்திரேலியால ஜெர்மன்ல இருக்கிறாங்க. தங்களோட அம்மாட நினைவஞ்சலிக்காக உங்களுக்கு இந்த உதவியை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நானும் கொண்டு வந்து தந்துட்டேன். ஆனா உங்களோட வாயால இருந்து நீங்க எப்படி இருக்கிறீங்கன்றத சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். நான் அவ்வளோத்தையும் சொல்லிட்டு போகலாம், நான் எல்லா வீடியோலையும் அவ்வளவும் கதைக்கலாம். ஆனா நீங்க கதைக்கணும், நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களோட நிலைமை என்ன, உண்மையான நிலைமையை நீங்க சொன்னீங்கன்றா தான் அன்றைக்கு இருபது பேர் மூலியமா அடுத்த கட்ட உதவி வந்திருக்கு. உங்களையும் தாண்டி நிறைய பேர் இருக்கிறாங்களாம். அப்ப அவங்களுக்கு உதவி வேணுமெண்டா நீங்க தான் கதைக்கணும்.
நீங்க வீ நீங்க வெளியில இருந்து பார்த்தா தெரியாது, ஒவ்வொரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் வந்து பார்த்தா தான் தெரியும். இப்ப ஜிஎஸ் மாதிரிலாம் இப்ப அங்கேருந்து கதைக்கிறதும் பிரச்சனை இல்லை.
ஆனா நீங்க வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா தான் ஒவ்வொருத்தட்ட வீட்டு நிலைமையும் தெரியும். இப்ப இருந்து கதைக்கிறது யாரும் கதைக்கலாம் தான். இப்ப நானும் தான் கதைப்பேன் தானே. வெளிக்கிட்டு நாங்க வெளிக்கிட்டு போறத பார்த்தா தெரியாது. ஏன்னா கஷ்டம் மட்டும் காட்டி கொடுக்கல. எல்லாரும் எப்படி போயணுமோ அதே மாதிரி தான் நாங்களும் போகணும்.
உங்களோட கஷ்ட நிலைமையால வந்து வீட்டை சாமான் இல்லாம சமைக்காம எல்லாம் இருந்த நாட்கள்
எங்கட வீட்டை வந்து பார்த்தா மழையை மழை வெள்ளமே நிற்கும்.
வீடே இல்லைங்க.
நான் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு. அவர் கூலி வேலைக்கு தான் போறது. ஏன்னா வீடு இல்லை, வீடு இல்லை, டாய்லெட் இல்லை, கிணறு இல்லை. மைக்கேல் கிரவுண்ட்காரர் கிணறு தந்தவ, கிணறு தந்துட்டு தண்ணி மோட்டார் தந்தாதுன்னு சொல்லியே கிணறு எல்லாத்தையும் மூடி போட்டு போட்டு நம்ம அப்படியே என்னென்னு கிணறு தந்திருக்குன்னா தொட்டியும் தந்தது, மோட்டரெல்லாம் பூட்டியாச்சுன்னு சொல்லி அது எதுவுமே தரவே இல்லை. ஆனால் தந்ததுன்னு சொல்லி ஃபேஸ்புக்கெல்லாம் போட்டாச்சு. ஓ சீரியஸா எல்லாருக்குமே தெரியும் இதில் இருக்கிறாங்களுக்கு. இப்போ நான் கஷ்டத்தின் மத்தியில் பேரெல்லாம் இப்படி ஃபேஸ்புக்கெல்லாம் கொடுக்க விட்டேன். நாங்கள் கொடுக்க விடைகள் அவ செய்யகள் என்ன செய்திருக்கணும், ஒழுங்கா செய்திருக்கணும். இல்லைன்னா நீங்க தராமலே விட்டுருங்க. இல்லைன்னா நீங்க தந்ததை மட்டும் போட்டோ எடுத்து கிணறும் தொட்டியை மட்டும் தந்தேன்னு சொல்லி அப்படி எடுத்திருக்கலாம். ஆனா அது எதுவுமே செய்யவும் இல்லை எனக்கு. நான் அதை பற்றி க இல்லை கிணறு வெட்டினது, கிணறும் வெட்டினது, என்ன தொட்டியும் கட்டி தந்தவன், மோட்டார் எதுவுமே தெரியல.
கிணறு வெட்டவே இல்லையா?
ஆனா தந்ததுன்னு சொல்லி தான் வீடியோ பிடிச்சது.
நீங்க வேலைக்கு போற இல்லையா?
இல்லை.
காரணம்
காரணம் என்னன்னு சொன்னால் அப்பா சுயநமுற்று உள்ளார்.
இப்ப வீட்டை நீங்களும் அப்பா மட்டும்தானா?
அப்போ நான் மட்டும்தான். அப்போ போக முடியாத சூழ்நிலை. ஏனென்றால் அப்பா விட்டுட்டு போக இயலாதல்லோ. அப்போ மற்ற இப்போ எனக்கு வாழ்வாதாரத்துக்கு மாடு தந்துருக்குறாங்க.
சரியாலாம்
அந்த அந்த மாட்டையும் பார்க்கத்தானே போகணும். நல்லபடியால் போகிறேன்.
இப்போ இப்போ நீங்க இன்னைக்கு என்ன சமைச்சீங்க பகல்? சரியாலாம் எங்கெல்லாம்
நாங்கள் அந்த பக்கத்து வீட்டாண்ட விரதம். அப்போ அதில் சாப்பாடு தந்தபடியாக சாப்பிட்டு நாங்கள் இல்லை என்று சொன்னால் தம்பி இருக்கிறார். தம்பி சில வேளையில் மதிய சில வேலை என்ன நடுவன் தம்பி தான் தருவார் மதிய வேலை. காலமே இரவும் நான் செய்கிறது. அப்போ அக் இப்போ தம்பின்ற சூழ்நிலையும் வந்து கஷ்டம்தான். அவையும் கூலி வேலையெல்லாம் மூன்றும் பொம்பளை பிள்ளைகள். அது அக்கா அக்கான்ற சூழ்நிலையும் கஷ்டம்தான். அவையும் கூலி வேலையை தான் போகிறவ. அப்போ அவையும் மதிய வேளை சாப்பாடு அவை அப்பாவுக்கு கொடுப்பினும் தம்பி எனக்கு தருவார்.
இப்போ சாப்பிடாம எல்லாம் இருந்திருக்கிறீங்களா நீங்க?
சாப்பிடாமலும் இருந்திருப்போம், ஒருத்தருக்கும் சொல்ல மாட்டோம். பக்கத்து வீட்டையும் போக மாட்டோம். இதுவும் பண்ணிட்டு அப்படியே அவர் எதுவும் காசு கொண்டு வந்து கடையில் போய் வாங்கி தருவான் சாப்பாடு சாமான்கள்.
அப்படியே இருப்பீங்க வீட்டை.
கஞ்சி கூட காய்ச்சி குடிச்சிருப்போம், மற்ற போக மாட்டோம்.
உங்களுக்கு யார் யார் நீங்க?
நாங்கள் ரெண்டு, எனக்கு அறுபத்தி மூன்று, அறுபத்தி அறுபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு வயசு ஆகுது. யார் யார் நீங்க?
நானும் அப்பா.
என்ன செய்றீங்க? அப்பா என்ன செய்றாரு?
அப்பா வேலைக்கு போய் வருவா, இப்போ போவே இல்லாத ஆளுக்கு.
ஒன்பது.
யார் யார் இருக்கிறீங்க?
மகள் எல்லாம் மகள் மகன் மகளில் பெருசான் சித்திரை மாதம் பதினோராம் தேதி அந்த வாய்க்காலுக்கு விழுந்த மோசம் போயிட்டான். ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் அது எங்களோட இருக்கணும்.
ஆ,
மற்ற மூணு
அப்போ இப்போ அவைக்குரிய வருமானம் எல்லாம் நீங்கள் தான் வேலைக்கு போகிறீங்களா?
நான் தான் வேலை போகிறேன்.
எங்கே வேலைக்கு போகிறீங்க?
கூலி வேலை.
கூலி வேலைக்கு போவீங்க. அப்போ இப்போ ம இப்போ எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
எனக்கு ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூணு வயசுலேயே உழைக்கிறீங்க.
நாங்கள் ரெண்டு பேர் தான், பிள்ளைகள் இல்லை, நானும் தான். தோட்டம் அவர் சம்பள தோட்டங்கள் செய்ய போகிறோம்.
உங்களோட கணவர் என்ன செய்றார்? தோட்டங்கள் சம்பளத்துக்கு செய்ய போறாரு. எவ்வளோ வருமானம் பெறும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு?
ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி.
ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. உங்களோட வீட்டை படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்களா?
பிள்ளைகள் இல்லை, ரெண்டு பேரும் தான்.
ஆ
மூணு பொம்பளை பிள்ளை, மூணு பேரும் நாங்கள் அஞ்சு பேர் மொத்தம்.
ம்
அவருக்கு தூ இந்த தோட்ட வேலை தான் போகிற கூலி வேலை. நடுக ஒவ்வொரு நாளும் வராது. அப்போ இருந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒருக்கா வரும். அதெல்லாம் எங்களோட சீவியம் போகுது.
இப்போ ஒரு நாளே போனாருண்டா இவ்வளோ கொண்டு வருவார்?
ஒரு நாளைக்கு போனால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா போய் கொண்டு வருவார். அதை அவர் நாளைக்கு வேலை பாட்டி அதே வச்சு சமாளிக்கணும். நாளைக்கு வச்சு
இப்போ கிட்டத்தட்ட இப்போ அவர் அடுத்த நாள் இப்போ வேலை போறான்னு பார்த்து கொண்டு வந்தா அது மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
அதை மட்டும் அதை அந்த ரெண்டு நாளும் நானும் பண்ண வேலை செய்கிறேன். நான் சும்மா பண்ண வேலை அதை செய்கிறேன். நான் செய்தால் அதை அந்த கிழமைக்கு ஒருக்கா அந்த ஒவ்வொரு நாளும் கொடுக்குறதில்ல, கிழமைக்கு ஒருக்கா கொடுக்குறது. அதை வச்சு தான் எங்களோட குடும்பத்தில் போய்க்கின்னு இருக்குது.
இப்போ உங்களோட வீட்டை படிக்கிற பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க?
அவர் ரெண்டு பேர் இருக்கணும்.
இப்போ அவங்களோட கல்வி செலவெல்லாம் என்னண்டு கொண்டு போவீங்க? ஏன்னா இப்போ கொண்டு வரதே உங்களோட சாப்பாடு செலவுக்கு தான் சரியா இருக்கு.
சும்மா இந்த பண்ண வேலை இதை செய்கிறானே. இப்போ பயணங்களை நம்பில தானே. இப்போ அப்போ ஒரு மாதிரி சமாளித்து போய்க்கின்னு இருக்குது. மற்ற பேர் தோட்ட வேலைன்னு மட்டும் இல்லை, என்ன அந்த வேறு எது வேறு வேலை வந்தாலும் போவார். இந்த ஓ சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் இருக்கிறதுக்கு அடுத்ததுக்கு சொல்ல மாட்டோம்.
போவேன். இப்போ நீங்கள் சாப்பிடாம எல்லாம் இருந்திருக்கிறீங்க.
பேசாமல் எங்களை பாட்டில் நாங்கள் இருப்போம். இருந்தால் சாப்பிடுவோம், இல்லைண்டா பேசாமல் இருப்போம்.
சரி, இன்றைக்கு என்ன சமைச்சிட்டு வந்தீங்க?
இன்றைக்கு சமைக்கலை. இங்கே கோயிலில் சாப்பாடு அப்போ அங்கே வாங்கி சாப்பிட்னாங்க. அங்கே பக்கத்தில் திருவிழா நடக்குது, அங்கே வாங்கி சாப்பிட்னாங்க.
இன்றைக்கு வந்து உங்களுக்கு இந்த உதவியை வந்து சிவானந்தன் பரமேஸ்வரி அம்மாட முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்காக அவங்களோட மகள் கீதாக்கா ஜெர்மன்ல இருந்தும் அண்ணா ரூபன் அண்ணா ஆஸ்திரேலியால இருந்தும் இந்த உதவியை உங்களுக்கு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான உலர் உணவு பொதிகளை கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ எங்களோட புலம்பெயர்ந்து இருக்கிற சொந்தங்கள் வந்து தங்களோட வீட்டை நடக்கிற ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும், அதையும் தாண்டி துக்க நாளா இருக்கட்டும், மறக்காம எங்களோட ஈழத்துல இருக்கிற மக்களுக்கு உதவி செய்யணும்ன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல பண்பா இருக்கு. இப்ப இந்த உதவியையும் எங்களுக்கு நாங்கெல்லாம் ஒரு நாள் கூட சாப்பிடாம இருக்கக்கூடாது. ஏன்னா இப்ப நீங்களே நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க, சாப்பிட இல்லாட்டி நான் பக்கத்து கூட போய் கேட்க மாட்டேன், பேசாம இருப்போம்னு சொல்லி. ஆனா தங்கட வீட்டை நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இங்க இருக்கிற மக்கள் வயிறார சாப்பிடணும்னு சொல்லி உங்களுக்கு இந்த பொதிகளை கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு சந்தோஷமா வாங்கிட்டு போங்க. அந்த அம்மாட ஆத்ம நினைவஞ்சலிக்காக நாங்க எல்லாருமே அவங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்வோம். அதே நேரத்துல அண்ணாவும் அக்காவும் செய்த உதவி வந்து தொடர்ந்து எல்லாருக்குமே செய்யணும்.
ஐயாவுக்கு நன்றி ஐயா. இந்த உதவி செய்ததற்கு மிகவும் நன்றியை சொல்லிக்கொண்டு நான்.
பரமேஸ்வரி அம்மாண்ட இதுக்காக பிரார்த்தனை செய்யணும்.
இதுல என்னென்ன இருக்குன்னா அஞ்சு கிலோ அரிசி, மாவு மூன்று கிலோ, பருப்பு ரெண்டு கிலோ, சீனி, மற்றது இது நூடுல்ஸ் பேக்கெட், செமன் உண்டு, சோயா மில்க், பெரிய பிஸ்கட் பேக்கெட் உண்டு, மற்றது அதையும் தாண்டி இன்னொரு மேகி பேக்கெட் இருக்குள்ள. சரி, எல்லாத்தையும் செக் பண்ணி எடுத்துட்டு போங்க, எல்லாம் அதுக்குள்ள இருக்காண்டு. சரியா?
சதானந்தம் பரமேஸ் இந்த பொதியினை தந்த சதானந்தம் பரமேஸ்வரி அம்மாவிற்கு முதலாம் ஆண்டு திவச நாளே ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன்.
இந்த உதவியை வழங்கினதுக்காக ரொம்ப நன்றி. அந்த அம்மான்ற ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
சரி அம்மாவின் ஆத்மா சாந்தியை இறைவனை பிரார்த்தி.
அம்மா இந்த ஆத்ம சாந்தி அடைகிறதுக்கு நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அந்த அம்மா நினைவு தினத்துக்காக எங்களுக்கு இந்த உதவி செய்கிறதுக்காக அவன் ஆத்மா சாந்தி வர நாங்கள் நன்றி கூறுவோம், நன்றி கூறுவோம்.
எங்களோட ஊரில் வந்து கஷ்டப்பட்டாங்க இருந்தால் அப்போ அன்றைக்கு வந்து ஒரு அம்மாண்ட நினைவஞ்சலிக்காண்டி நீங்கள் வந்து இருபது பேருக்கு உதவி செய்திருந்தவ. அப்போ அவை அப்போது கதைச்ச நாங்கள் நாங்கள் இன்னும் எங்களோட ஊரில் நிறைய கஷ்டப்பட்டாக்கள் இருக்கணும், அவைகளுக்கு நீங்கள் உதவி செய்யணுமென்று நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதை கேட்டதுக்கு நாங்கள் நீங்கள் இன்றைக்கும் வந்து ஒரு அம்மாண்ட முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்காண்டி இருபது பேருக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து எங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க. அதுக்கு நன்றிகள் தெரிவித்து கொண்டு மற்ற அந்த அங்கட அந்த முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்காக இந்த இருபது பேருக்கு வந்து இந்த உதவியை செய்திருக்கணும். அந்த உதவியை வந்து அந்த மகனும் மகளும் வந்து இந்த உதவியை செய்ய சொல்லி தந்திருக்கணும். அதை தந்தவங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.